வணக்கங்க. இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்னா madipakkam-த்துக்கு தான் போக போகிறோம். இங்கே வீட்டு உபயோகப் பொருட்கள் எல்லாமே எதை எடுத்தாலும் நூற்றி அறுபது ரூபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம அதுக்கு தான் இன்னைக்கு madipakkam போக போகிறோம். வாங்க போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஓகேங்க, இப்போ நம்ம உள்ளே வந்தாச்சு. எந்த பொருள் எடுத்தாலும் இதில் நூற்றி அறுபது ரூபா தாங்க, வேறு விலையே கிடையாது. இப்போ நம்ம பிளாஸ்டிக் பக்கெட்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். இப்போ இங்கே பார்க்குற அத்தனை பக்கெட்டுமே நூற்றி அறுபது ரூபா தான். இந்த பக்கெட்டு மட்டும் இல்லைங்க, எல்லாமே இங்கே இருக்க பொருட்கள் எல்லாமே வந்து நூற்றி அறுபது ரூபா தாங்க. ஸ்லிப்பர்ஸ் மட்டும்தான் விலை சேஞ்ச் ஆகும். மற்றபடி இப்போ பாருங்கள், இப்போ நான் காட்டுற இவ்வளோ பெரிய டப்பு, அரிசி கொட்டி வைக்கிற இந்த டப்பு வந்து நூற்றி அறுபது ரூபா தாங்க. ரொம்ப பெருசாக நல்லாவே குவாலிட்டியாகவே இருந்துச்சுங்க. இந்த மாதிரி இங்கே இருக்க ஐட்டம்ஸ் எல்லாமே நூற்றி அறுபது ரூபா. எந்த பொருள் எடுத்தாலும் இங்கே இருக்கிறது ஃபுல்லாகவே வீட்டு வீட்டுக்கு தேவையான கிச்சன் பாத்திரம் தான் சொல்லலாம். வீட்டுக்கு யூஸ் பண்ணுற பொருட்கள் எல்லாமே. இது பாருங்கள், லாந்தர் விளக்குன்னு சொல்லுவோம். இது பிளாஸ்டிக்கில் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதுவும் நூற்றி அறுபது ரூபா தான். இது வந்து ஃபேனு, கரண்ட்டு சார்ஜ் பண்ணிக்கலாம். ஃபேனும் இருக்குது, லைட்டும் எரியுதுங்க. ஃபேன் மட்டும் தான் நான் பார்த்தேன், இப்போ லைட்டு கூட எரியுது. இதுவும் சூப்பராக இருந்துச்சு. ஹேர் ட்ரையரு எல்லாமே நூற்றி அறுபது ரூபா தாங்க. இதை எங்கே இருக்குன்னா madipakkam madipakkam Varadambal Chokkalinga மண்டபத்தில் தான் இந்த ஆஃபர் போட்டிருக்காங்கங்க. வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் நூற்றி அறுபது ரூபா ரேஞ்சில் போட்டிருக்காங்கங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக வந்து இது வந்து ஒரு டக்குன்னு பார்த்தோன்னா கேமரா மாதிரி இருந்துச்சுங்க. நானும் என்னடா கேமரா மாதிரி இருக்கே அப்படின்னு பார்த்தேன். அப்புறம் பார்த்தா இது வந்து அந்த ஃப்ளக் பாயிண்ட்டுங்க. ஸோ இந்த மாதிரி தாங்க நிறைய ஐட்டம்ஸ் இருக்குங்க. பட்டு எல்லாமே ஓகே, நூற்றி அறுபது ரூபாய்க்கு தாராளமாக வாங்கலாம். ஏன்னா குட்டி இது கொடை, இது வந்து பார்த்திங்கன்னா லைட்டர் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அந்த ஸ்க்ரூ ட்ரைவர், கத்தி, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாமே நம்ம வீட்டுக்கு தேவைப்படுற டூல்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே இதில் இருக்குது பாருங்கள். வடிகட்டுறது இருக்குது, அப்புறம் லைட்டர் இருக்குது, நைஃப் இருக்குது. இது எல்லாமே நூற்றி அறுபது ரூபா தாங்க. சில ஐட்டம்லாம் சின்ன சின்ன ஐட்டம் இருக்குது. அது வந்து ரெண்டு மூணு ஐட்டம் சேர்ந்த மாதிரி நூற்றி அறுபது ரூபா அந்த மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் கூட பேஸ் அந்த பேஸ்கெட் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பொருள் எடுத்தால் நூற்றி அறுபது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா சில பொருளாக சின்னதாக இருக்கும்ல. இது பாருங்கள், டிஃபன் பாக்ஸு டிசைன் பண்ண டிஃபன் பாக்ஸு. இது வந்து போர்ட்டபிள் சேரு, ஐ மீன் ஸ்டூலு, உட்கார பெஞ்சுன்னு சொல்லலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஃபோர்டபுள் அழகாக இப்படி போட்டு கீழே உட்காந்து நம்ம குளிக்கிறதுக்கு கூட அது உட்காந்து குளிக்கணும் அப்படின்னா கூட இதில் உட்காந்துக்கலாம். அதுக்கப்புறம் வேணான்னா இந்த மாதிரி மடித்து வைக்கலாம். இல்லை குழந்தைங்க உட்கார கூட யூஸ் ஆகுங்க. குட்டி குழந்தைங்க உட்கார வைக்கிறதுக்கு நீங்கள் இந்த இதுவை ஃபோல்டபுள் ஃபோர்டபுள் வச்சுக்கலாம். ஃபோ ஃபோல்டிங் இது. இது வந்து புத்தருங்க, புத்தர் பிக்சர் ரொம்ப நல்லாயிருக்கு. புத்தரை எங்கே பார்த்தாலும் பிடிக்கும். அழகாக ட்ராயிங் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி இது வந்து ராதே கிருஷ்ணர். இது ஒரு அழகான ஒரு ஓவியம். இதுவும் நூற்றி அறுபது ரூபா தான். இது வந்து ஸ்பூனுங்க. ஸ்பூன் வந்து ஆறு ஸ்பூன் நூற்றி அறுபது. நல்லா இதுவாகவே இருக்குது, திக்காகவே இருக்குது. நம்ம பிடிக்கிறதுக்கு பாட்டமும் இருக்குது. அப்புறம் வந்து வால் கிளாக்குங்க. வால் கிளாக்கை நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், எப்போவுமே பத்து பத்தில் தான் காட்டும். நிறைய பேர் கவனிச்சிருப்பீங்களான்னு தெரியாது. எப்போவுமே கிளாக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்து பத்து தான் காட்டும். அது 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 எதனால் நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இது ஃபுல்லாகவே பிளாஸ்டிக் பக்கெட்டுங்க. Full and full plastic bucket. இது ஃபுல்லாகவே நூற்றி அறுபது. சின்ன பக்கெட்டாக இருந்தாலும் நூற்றி அறுபது, பெரிய பக்கெட்டாக இருந்தாலும் நூற்றி அறுபது ரூபாய். சிலதெல்லாம் நல்லாவே திக்காகவே இருக்குங்க, நம்ம பார்த்து எடுத்துக்கலாங்க. இது பாருங்கள், அஞ்சரை பெட்டி. அஞ்சரை பெட்டி பிளாஸ்டிக்கில் அழகாக இருக்குது. இதில் நீங்கள் அஞ்சரை பெட்டியும் இது அதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். கோலமாவு, கலர் கலர் கோலமாவு நீங்கள் இதில், நான் வந்து எங்கள் வீட்டில் இதை வாங்கி வச்சுருக்கேங்க. அழகாக இது ஃபுல்லாக கோலமாவு கொட் போட்டு வச்சுருக்கேன். கோலம் போடும்போது ஈஸியாக இருக்கும் எடுத்து நம்ம போடுறதுக்கு. இது பாருங்கள், ஒரு பேஸ்கெட், மூடி போட்ட பேஸ்கெட். எப்போவுமே மூடி போட்டிருந்ததுன்னா நம்ம வீட்டுக்கு சேஃபாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு பேஸ்கெட். அதுக்கு அடுத்தபடியாக இந்த மூணு டப்பா, மூணு மூணு டப்பா அழகாக நம்ம கிச்சன் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதுவும் நூற்றி அறுபது. இந்த மாதிரி தாங்க நிறைய ஐட்டம்ஸ் இருக்குங்க. இது வந்து ஒரு மெகா கிளியரன்ஸ் சேல்ஸு. இது எங்கே இருக்குன்னா madipakkam Varadambal Chokkalinga மண்டபத்தில் தான் இந்த சேல்ஸ் போட்டிருக்காங்கங்க. டூ டேஸ் தாங்க ச டூ டேஸ் தாங்க ஆச்சு ஸ்டார்ட் பண்ணி. இன்னும் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அனைவரும் வந்து பாருங்கள். உங்கள் வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருட்களுமே இங்கே இருக்குங்க. நிறைய பொருட்கள் வச்சுருக்காங்க. நல்லாவே இருக்குங்க. எல்லாமே வந்து திக்கு கண்டெய்னர் எல்லாமே கூட இருக்குது. நல்ல நல்ல குவாலிட்டியான ஐட்டம்ஸும் இருக்குது. இந்த மாதிரி பாருங்கள், இப்போ ஆறு கண்டெய்னர், ஆறு இல்லை எட்டு, எட்டா ஆறா, ஆமாம் எட்டு கண்டெய்னர் பாருங்கள். குட்டி குட்டியாக எட்டு கண்டெய்னர். இந்த மாதிரி பிளாஸ்டிக், நம்ம பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாலுமே கூட பிளாஸ்டிக்லாம் சிலதுக்கு நம்ம பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாமல் இருக்கவே முடியாது. லேடிஸ்க்கு பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ்னால் ரொம்பவே பிடிக்கும் தான். அது வச்சாதான் கொஞ்சம் அழகாகவும் இருக்குங்க, வீட்டுக்கு சூப்பராக இருக்கும், நமக்கு அப்படியே நல்லாயிருக்கும். இது பாருங்கள், அழகாக இதில் நம்ம வெங்காயம் தக்காளி இந்த மாதிரி வச்சுக்கலாம். பெரிய கூடை, ஐ மீன் பெரிய இது, பெரிய ஸ்டாண்டு, அதே மாதிரி மீடியம், அப்புறம் ஸ்மால் சைஸ்லேயும் வச்சுருக்காங்க. மூணு டைப்லேயும் வச்சுருக்காங்க.
அது மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்காங்கங்க. நல்ல கூட்டமும் வந்துகிட்டே தான் இருக்குங்க. ஸோ இது பாருங்கள், ஒரு ஹாட் பேக், குட்டி ஹாட் பேக். நம்ம ஏதாவது பொரியல், குழம்பு அந்த மாதிரி ஏதாவது போட்டு வச்சுக்கலாம். இது பாருங்கள், இதுவும் ஒரு குட்டி குட்டி ஹாட் பேக்கு. இதுவுமே ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. இந்த மாதிரி தாங்க எல்லாமே நிறைய க கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இது பாருங்கள், குழந்தைங்களுக்கு நீங்கள் சாப்பாடு கட்டி கொடுக்கலாம். பாருங்கள், சாப்பாடு ஸ்பூனு ரெண்டு பொரியல் வச்சு நீங்கள் அழகாக கட்டி கொடுத்தீங்கன்னா நல்லா அதை அழகாக அழுத்தி மூடுறதுக்கு அதுக்கும் நீங்கள் குழந்தைங்கள ஈஸியாக திறந்துப்பாங்க. அதனால் இது மாதிரி லஞ்ச் பாக்ஸும் கொடுக்கலாம். இது வந்து காய்கறி கட் பண்ணுறது, அப்படியே போட்டோன்னா காய் கட் பண்ணி கொடுத்துரும் நமக்கு. எல்லா ஐட்டம்ஸும் வச்சுருக்காங்க, ஒன்று கூட விடாமல் நிறைய ஐட்டம்ஸும் வச்சுருக்காங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸு. இது பாத்ரூமில் வச்சுலாம், பேஸ்ட்டு, ப்ரெஷ்ஷு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சுருக்கலாம். வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருட்களும். இது வந்து மெகா கிளியரன்ஸ் சேல்ஸ் அப்படிங்கிறதால நிறைய ஐட்டம்ஸ் இருக்குங்க. எல்லாமே நிறைய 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 ஐட்டம்ஸ், நிறைய மக்கள் வந்திருக்காங்க, வந்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ இது வந்து இது வந்து மூணு பேஸ்கெட் இருக்குது. ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டுன்னு சொல்லிட்டு இப்படி தாங்க ஃபுல்லாக மண்டபம் ஃபுல்லாக இப்படி தான் இருந்துச்சு. சூப்பராகவே இருந்துச்சுங்க. நிறைய கலெக்ஷன்ஸு. நான் கூட எதிர்பார்த்து வரல, சரி கொஞ்சம் தான் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ரொம்பவே நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இது பாருங்கள், ஏர்டைட் கண்டெய்னர். இது சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வந்தீங்கன்னா இதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நல்லா டைட்டாக ஏர்டைட் கண்டெய்னர், மூணு ஏர்டைட் கண்டெய் கண்டெய்னர் நூற்றி அறுபது ரூபா தான். தாராளமாக இதை வாங்கலாம். நல்லாவே திக்காக இருக்குங்க. வந்தீங்கன்னா இதை செக் பண்ணுங்கள், வந்து பாருங்கள். இது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு சில ஐட்டம்லாம் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இது வந்து பெரியவங்க வந்தாங்கன்னா, குழந்தைங்கள கூப்பிட்டு வந்தீங்கன்னா குழந்தைங்களுக்கும் ஏதாவது வாங்கி கொடுக்கணும் இல்லையா? அதுக்காக நிறைய குழந்தைங்களோட ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. காரு, ஜீப்பு, இது பேட்டு. இது என்னடா இன்னொரு பேட்டுன்னு பார்த்தா அப்புறம் பார்த்தா அது ஸ்டெம்ப்பாம். இது வந்து ஜேசிபி. இது வந்து அவெஞ்சர்ஸ். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவெஞ்சர்ஸ். ஏன்னா இப்போ தான் அவெஞ்சர்ஸ் கதைலாம் படிக்க ஆரம்பித்தேன். ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அவெஞ்சர்ஸ் இது சொல்லிவிட்டு இது பாருங்கள், இந்த பேட்டு நல்லா வெயிட்டாக நல்லாயிருக்கு. இந்த மாதிரி குழந்தைங்களோட விளையாட்டும் இருக்குது. சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த கேரம் போர்டு நல்லா வெயிட்டாக இருக்குங்க. இந்த கேரம் போர்டு நம்ம அழகாக நாலு பேர் அழகாக விளையாடலாம். சின்ன கேரம் போர்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. எங்கள் வீட்டில் கூட ஒரு கேரம் போர்டு இருக்குது, ஆனால் விளையாட தான் டைம் இல்லை. ஸோ இது வந்து குழந்தைங்க விளையாடுறது. இது சூப்பருங்க. கடாயெல்லாம் வந்து இரும்பு கடாயெல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. நீங்கள் சின்ன கடாயும் வாங்கிக்கலாம், பெரிய கடாய் வாங்கிக்கலாம். ஆப்ப கடாய் இருக்குது, அதுக்கப்புறம் குழி பணியாரம் கடாய் இருக்குது. இதெல்லாமே பார்த்து வாங்கிக்கோங்க. அதே மாதிரி இது மாவு பிசைகிற கட்டை, இது என்ன சொல்லுவாங்க, டக்குன்னு வர மாட்டேங்குது. இது வந்து நல்ல வெயிட்டாக இருக்குங்க, சூப்பராக இருந்துச்சுங்க. இது ஒன் சிக்ஸ்டிக்கு தாராளமாக வாங்கலாம். நல்ல திக்னஸாக இருந்துச்சு, நல்ல வெயிட்டாக நல்ல திக்னஸாக இருந்துச்சு. அதே மாதிரி இது வந்து தேங்காய் திருகிறது. தேங்காய் மட்டும் திருவணுன்னா இதில் வச்சு ஸ்பீடாக திருவணும். அதே மாதிரி அருவாமனை, அருவாள்மனை எல்லாமே கூட வச்சுருக்காங்க. எல்லா ஐட்டமும் வச்சுருக்காங்கங்க. அருவாள்மனை, மத்து, இந்த வுட்டு ஐட்டம் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க ஃபுல் அண்ட் ஃபுல். அதுக்கப்புறம் நான் ஒன்று விடாமல் எல்லாத்தையுமே நான் உங்களுக்காக எடுத்திருக்கேன். நீங்களும் போய் கண்டிப்பாக பாருங்கள், விசிட் பண்ணுங்கள். நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும், நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது பாருங்கள், ரம்பம். டைங் ரம்பம் வச்சு விளையாடிட்டு இருந்தேன். கையை அறுத்துருமான்ற பயம் கூட இல்லை. பார்த்தா செம்ம ஷார்ப்பாக இருந்ததுங்க. இந்த ரம்பமும் வெறும் நூற்றி அறுபது ரூபா தாங்க. நல்ல ஷார்ப்பாக இருந்ததுங்க. வச்ச பிறகு தான் தெரிஞ்சுது, ஐயோ இவ்வளோ ஷார்ப்புன்ட்டு. இது வந்து அடுப்பு, அதுவும் இருந்துச்சு. மொத்தத்தில் எல்லாமே இருக்குங்க. இங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா ஏதாவது ஒன்று கண்டிப்பாக வாங்கிட்டு தான் போவீங்க. ஸோ அந்த அளவுக்கு தவாலாம் செம்ம வெயிட்டாக செம்மையாக இருந்ததுங்க. தவாலாம் அந்த ரயில்வே தண்டவாளம், தண்டவாள தண்டவாள இதுன்னு சொல்லுவாங்கள்ல, தவா, அதெல்லாமே கூட இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஷூ கலெக்ஷன்ஸு, ஜென்ஸுக்கு, லேடிஸ்க்கு மட்டும், லேடிஸுக்கு காட்டியாச்சு, குழந்தைக்கு காட்டியாச்சு. அப்போ ஜென்ஸுக்கு ஏதாவது வேணாமா, அதனால் ஷூ கலெக்ஷன் கலெக்ஷன்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. அதுவும் பெரியவங்களுக்கு, சின்னவங்களுக்குன்னு போட் சின்னவங்களுக்கு போடல, கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் ரெண்டு பேருக்கு மட்டும் தான் போட்டிருக்காங்க, குழந்தைங்கள்லாம் கிடையாது. இந்த ஸ்லிப்பர் விலை மட்டும் தொண்ணூற்றி ஒம்பது ரூபாலேருந்து நானூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா வரைக்கும் இந்த ஸ்லிப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. ஷூவும் அதே தான், தொண்ணூற்றி ஒம்பது ரூபாலேருந்து நானூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா வரைக்கும் தான். அதுக்கு மேலெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. நிறைய ஸ்லிப்பர் கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு இருக்குது. அதுக்கு நம்ம விலையை கேட்க வேண்டாம், பின்னாடியே அவங்க ஸ்லிப்பருக்கு பின்னாடியே அந்த விலையெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய ஸ்லிப்பர் வெரைட்டியும் இருக்குது. நீங்கள் இங்கே வந்து பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். சீக்கிரம் வாங்க. இன்றைக்கி தான் டூ டேஸ் ஆகிடுச்சு. நான் இந்த வீடியோ போடும்போது மூணாவது நாள் ஆகிடும். டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் தான் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அனைவரும் வந்து பாருங்கள். madipakkam Varadambal Chokkalinga மண்டபத்தில் தான் இந்த கிளியரன்ஸ் சேல்ஸ் போட்டிருக்காங்கங்க. இதுக்கு வந்து நியூ மெட்ரோ பிக் பஜார் அப்படின்ற தலைப்பில் தான் வச்சுருக்காங்க. இது வந்து ஹேண்ட்பேக்குங்க. ஹேண்ட்பேக்லாம் நூற்றி இருபது ரூபா, நூற்றி அறுபது ரூபாய்க்கு தாராளமாக வாங்கலாம். நிறைய ஹேண்ட்பேக்ஸு, நல்ல நல்ல ஹேண்ட்பேக்ஸ்லாமே கூட இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், சூப்பராகவே இருக்குது. ஹேண்ட்பேக்லாம் நிறைய வச்சுருக்காங்க. அப்புறம் மேட் எல்லாமே கூட வச்சுருந்தாங்க. அது இந்த ஹேண்ட்பேக் நல்லா இருந்தது. நூற்றி அறுபது ரூபாய்க்கு நல்லா பெருசாகவே இருக்குது. ஸோ இப்படி தாங்க ஹேண்ட்பேக் கலெக்ஷன்ஸும் இருக்குது. இந்த கலர் நல்லாயிருக்கு பாருங்கள், யானை கலர் ஹேண்ட்பேக் கலெக்ஷன்ஸ். ஏற்கனவே என்கிட்ட நிறைய ஹேண்ட்பேக் இருக்குன்றதால ஹேண்ட்பேக் எதுவும் வாங்கலை. இதுங்க இந்த ஹேண்ட்பேக் நல்லாயிருக்கு பாருங்கள், குட்டியாக சூப்பராக இருந்துச்சு.
அடுத்து நம்ம ஹேண்ட்பேக் கலெக்ஷனை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பொம்மை கிட்ட வரலாங்க. அழகழகான கலர் கலரான பொம்மை நூற்றி அறுபது ரூபா ஒன்லி, ஒன் சிக்ஸ்டி ஒன்லி. க்யூட்டாக இருக்குது பாருங்கள். எல்லா கலர்லேயும் வச்சுருக்காங்கங்க. ஒயிட்டு, பிங்க்கு, ப்ளூ எல்லா கலரும் கலந்த மாதிரி. இவர் பாருங்கள் கலந்து செமையாக இருக்கார். இந்த மாதிரி நிறைய பொம்மைகள் எல்லாமே இருக்குது. கலர் கலராக இருக்கிறாங்க. சூப்பர் சூப்பராக இருக்காங்க. ப்ளூ, ஒயிட்டு, இது பாருங்கள் எல்லோவில் பிங்க்கு, ரெட்டில் ஒயிட்டு, அந்த மாதிரி நிறைய பொம்மை கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நிறைய கிச்சன் ஐட்டம்ஸு, ஸ்டூலு, அதுக்கப்புறம் பக்கெட்ஸுன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் இருக்குங்க. நீங்களும் வந்து பார்த்து செலக்ட் பண்ணிக்கங்க. ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவை தான் நான் இன்றைக்கி போஸ்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நிச்சயமாக இது பிடிக்கும், நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஓகேங்க, இதே போல் இன்னொரு நல்ல பதிவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.